துணை முதலமைச்சருடைய தொகுதிகளை அதிக வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் அதே போல நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய தொகுதிகளை குறைவான வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்காங்க.
துணை முதல்வர் உதயநிதி தொகுதியில் வாக்காளர்கள் நீக்கம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
பக்தர்களுக்காக.
முதலமைச்சர் அதே போல துணை முதலமைச்சருடைய தொகுதிகளை அதிக வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் அதே போல நயினார் நாகேந்திரன் அவங்களுடைய தொகுதிகளை குறைவான வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்காங்க. எதை காட்டுது? ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்க வந்து ஆதரிச்சாங்க. மறுபுறம் நம்ம வந்து ஆதரி விமர்சனம் செஞ்சு வச்சோம். எப்படி சார் பாக்குறீங்க?
முழுமையாக வாக்காளர் பட்டியல் நேற்று தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் இருந்த இந்த எஸ்ஐஆரை ஒருபுறம் அதில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை களைய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக நின்றார். அதில் முதலமைச்சருடைய இந்த எஸ்ஐஆர் நிலைப்பாட்டை பொறுத்தளவுடைய தாரக மந்திரம் என்னவென்றால், வாக்களிக்கின்ற உரிமை இருக்கின்ற எவரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெறாமல் இருக்கக்கூடாது, வாக்களிக்கின்ற தகுதியில்லாத யாரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுவிடக்கூடாது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தாரக மந்திரம். அதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆருக்கு முன்பே பாகம் வாரியாக பிஎல்ஏ டூக்களை முழுமையாக நிறைய முழுமையாக நியமித்த ஒரு இயக்கம் தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தலைமையேற்றுக்கின்ற திமுகவில் மட்டும்தான். அதேபோல் பிஎல்ஏ டூக்கள் இல்லாமல் ஒவ்வொரு பூத்திற்கும் பத்து பிஎல்சிஏக்களை நியமனம் செய்து அதற்கு தொடர்ந்து எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய செயலாளர் அருமையண்ணன் நின்னா இளங்கோ அவர்களை அனைவருக்கும் வகுப்பு நடத்த சொல்லி வகுப்பிலே அனைவரையும் பட்டை தீட்டிய வைரமாக வைத்திருக்கின்றோம். அவர்கள் முழுமையாக இந்த வாக்காளர் பட்டியல் வெளியான பிறகு களத்திற்கு சென்ற செல்வார்கள். ஒரு வாக்காளர் கூட வாக்களிக்கின்ற உரிமை இருக்கவர்களை விடுபடாமல் பாதுகாப்போம்.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே தொண்ணூத்தி ஏழு லட்சம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.